Praise the Lord. திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டு இறைவார்த்தை ஒன்று. கலைமான்கள் நீரோடைக்காய் ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஞானத்தின் பிறப்பிடமே எம் இறைவா, எங்கள் இதயங்களை அறிந்துள்ள ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்கள் அடைக்கலமான ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எம் துணையும் கேடயமான ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்காக மரித்த ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். சிலுவை மரணத்தை வென்ற ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எம் மீது அக்கறை கொள்ளும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எம்மை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்காக பரிந்து பேசும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். கனிவு மனத்தாழ்மையுடைய ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எம் இதய கதவருகில் நின்று தட்டும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்கு விடுதலை அளிக்கும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றான ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் வலுவூட்டும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறோம். ஆம் தகப்பனே, எல்லா சூழ்நிலையிலும் எங்களுக்கு வலுவூட்டுகிற தேவநீர் ஒருவர் ஆண்டவரே. கனிவு மனத்தாழ்மையும் உடையவர். எங்கள் இதய கதவருகில் நின்று நீ தட்டி கொண்டிருக்கிற தேவனப்பா, எங்களுக்கு விடுதலை அளிக்க வல்லவரையா. ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றான என் தேவன், சிலுவை மரணத்தை வென்ற அன்பு இறைவன், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. கழைமான்கள் நீரோடைகளுக்காய் ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஆம் தகப்பனே, எங்கள் நெஞ்சம் உமக்காக ஏங்கி ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டிருக்கிறதப்பா. உம்மை நாங்கள் முழுவதுமாய் நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆட்கொண்டு பேரன்பால் எங்களை நிறைவு செய்கிற அன்பு இறைவா, உம்மை நாங்கள் முழுவதுமாய் நேசிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்முடைய அபிஷேகத்திற்காக உம்முடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிற தகப்பனே, அதற்காய் நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளில் கூட அப்பா, இந்த இராணுவத்தில் வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, நாட்டுக்காக திறப்பின் வாசல் நிற்கணும், தேசத்திற்காய் கதறணும் என்று சொன்ன வார்த்தைக்கிணங்க நாட்டுக்காக தன் உயிரை கொடுக்க துணிந்திருக்கிற ஒவ்வொரு இராணுவ வீரர்களையும் காவல்துறை நண்பர்களையும் அப்பா இந்த நாளில் கூட பாதம் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் உடல் சுகத்தையும் அப்பா, அவர்களுடைய பொருளாதார பிரச்சனைகளையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆண்டவரே நீ இந்த நாள் இந்த இரவு பொழுதப்பா நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா.
தேசத்துல எல்லையில போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் எந்த நேரத்தில் இறப்போம் என்று கூட அவர்களுக்கு தெரியாத ஆண்டவரே, அந்த சூழ்நிலையில் அவர்கள் அப்பா அந்த நாட்டுக்காக தன் உயிரை கொடுக்கிறாங்க தகப்பனே. அப்பா, நீ அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் நிறைவாய் நீர் இந்த இரவு பொழுது ஆசீர்வதிக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. இந்த இரவு பொழுது ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களில் உள்ள தேவைகளை எல்லாவற்றையும் நீ சந்திக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே. உங்களிடம் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.